வணக்கம். மாடித்தோட்டம் அல்லது வீட்டுத் தோட்டத்தில் வெண்டை செடியில் அதிக காய்கள் காய்க்க அம்சமான ஐந்து டிப்ஸ்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலையோ வெண்டை செடி வந்து நல்ல தரமான கொத்து கொத்தாக காய்கள் காய்க்கிறதுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு டிப்ஸ் தாங்க, அதிகம் இல்லைங்க. அம்சமான அஞ்சு டிப்ஸு பார்க்க போகிறோங்க. முதல் டிப்ஸு என்னன்னாக்கா, வெண்டை செடியை நடுறதுக்கு முன்னாடி அதோடைய விதைகளை வந்துட்டு நம்ம தரமான விதைகளாக தேர்வு செய்யணுங்க. தரமான விதைனா முடிஞ்ச அளவுக்கு நாட்டு வெண்டை, அதாவது நாட்டு விதைகளை தேர்வு செய்யுங்க. அதுதான் வந்துட்டு நல்லா ஈல்டு கொடுக்கும், நோய் தாக்குதல் இல்லாமல். அடுத்தது அதை வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் விதை நேர்த்தி பண்ணி நடுங்க. விதை நேர்த்தி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உயிர் உரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சூடோமோனோஸ், ட்ரைகோட்ராமா விரிடி, இது எதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. அசோஸ்பரில்லம் அது கிடைச்சா கூட எடுத்துக்கங்க. அதை என்ன பண்ணுறீங்கனாக்கா, வடித்த சாதம் கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு அதாவது உங்கள் வெண்டை விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கஞ்சியில் கலந்து அதில் வந்துட்டு நீங்கள் விதைகளை போட்டு நிழலில் உலர்த்தி ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் விதைச்சிங்கனாக்கா உங்களுக்கு தரமான செடியாக வரும். நோய் தாக்குதல் இல்லாமல் நிறைய வெண்டை வெண்டை காய் வந்து காய்க்கும். அடுத்தது ரெண்டாவது டிப்ஸு, வெண்டை செடிக்கு மெயினாக மண்கலவை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தொழு உரத்தில் மண்கலவை ரெடி பண்ண பாருங்கள். தொழு உரம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மண்புழு உரத்தில் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் தயாரிக்கிற காம்போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லை இலை மக்கின உரம் அதுவாக இருந்தால் கூட ஓகே. அதுக்கு மண்கலவை எப்படி ரெடி பண்ணணும்னாக்கா, ரெண்டு மடங்கு மண் எடுத்துக்குங்க, ஒரு மடங்கு மணல் எடுத்துக்குங்க, ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்குங்க. உயிர் உரங்கள் கண்டிப்பாக போடணுங்க. Pseudomonas, phosphobacteria, Azospirillum, Trichoderma viride இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு பேகுக்கு கலந்து ஒரு அஞ்சு டு ஏழு நாளில் விதைச்சிங்கனாக்கா உங்களுக்கு அதுலேருந்து வர வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு பெருசாகவும் தரமானதாகவும் கண்டிப்பாக வருங்க. ஓகே, அடுத்தது மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, செடி அதாவது விதை போட்டு ஒரு அரடி இந்த மண்ணில் வந்துட்டு அரடி இவ்வளோதான், அரடி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த சிகப்பு எறும்புகள், இந்த கருப்பு எறும்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய தாக்குதல் வந்துட்டு நிறையா இருக்கும். அது என்ன பண்ணுன்னா தண்டுகளையும் இந்த பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொட்டுக்கள், இந்த வெண்டைக்காய், இது எல்லாத்தையுமே சேதப்படுத்துங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா அது அது உள்ளார போயிட்டு குடஞ்சி இந்த மாதிரி பண்ணுறதுனால வெண்டைக்காய் வந்துட்டு ஒரு ஷேப் இல்லாமல் அன்ஷேப்பாக இருக்கும். அது எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் நான்.
இப்போ பாருங்கள், இதுதான் அந்த இந்த எறும்புகள் வந்துட்டு இங்கே இந்த மாதிரி தொல்லை பண்ணும். சிவப்பு எறும்பு, கருப்பு எறும்பு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால ஷேப் வந்துட்டு இந்த மாதிரி ஷேப் அன்ஷேப் ஆகி இந்த வெண்டைக்காயும் வந்துட்டு பாதிக்கப்படும். ஓகே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு, கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு எம்எல் வேப்ப எண்ணெய், இது ரெண்டுத்தையுமே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து வேர் பகுதியில் நீங்கள் ஊற்றி விட்டீங்கனாக்கா உங்களுக்கு வேர்லேருந்து வர கசப்பு தன்மையால் அந்த எறும்புகள் நடமாட்டம் வந்துட்டு வராது. முக்கியமாக அதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் வந்துட்டு வேப்பெண்ணெயை இந்த தண்டு பகுதி, இந்த இலைப்பகுதி எல்லாத்துலேயுமே வந்துட்டு வாரம் ஒரு முறை அடிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எறும்புகள் ஏறுற பிரச்சனை வந்துட்டு வராது. ஓகேங்க, அடுத்தது நாலாவது டிப்ஸுங்க. வெண்டைக்காய் வந்துட்டு நிறையா கொத்து கொத்தாக காய்க்கிறதுக்கும் காய் வந்துட்டு பெருசாக வர்றதுக்கும் இயற்கை உரம், அதாவது கடலை புண்ணாக்கு, இதை பற்றிய வீடியோ நான் நிறையா போட்டுட்டேன். ஏன்னா அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இயற்கையான உரம், எளிதில் கிடைக்கக்கூடியது. அதை வந்துட்டு தண்ணியில் கரைச்சி திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு நீங்கள் செடி வளர்ந்த முப்பதாவது நாள் நம்ம பூ பூக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் வேர் பகுதியில் ஒரு அரை அரை லிட்டர் ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காய் வந்துட்டு பெருசாகவும் வரும், நிறைய காயும் வந்து காய்க்கும். அதை பற்றின வீடியோ நான் நிறையா போட்டிருக்கேன். என்னுடைய சேனலில் பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்க, நாலு டிப்ஸு பார்த்தாச்சுங்க. இன்னும் ஒரே டிப்ஸ் தாங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெண்டைச்செடி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேகுக்கு ஒன்று மட்டும் நடுங்க. நான் இது ரெண்டு நட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பேகு வந்துட்டு அதிகமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு செடி நடலாம். ஒன்று மட்டும் நட்டிங்கனாக்கா உங்களுக்கு நிறைய காய் வரும், காயும் வந்துட்டு பெருசு பெருசாக வரும். இல்லாத முடியாத பட்சத்தில் நீங்கள் ரெண்டு நடலாம். கண்டிப்பாக ரெண்டு செடிக்கு மேலே கண்டிப்பாக நடாதீங்க. நட்டிங்கனாக்கா உங்களுக்கு வெண்டைக்காய் வந்து சின்ன சின்னதாக தான் வரும், வெண்டைக்காயும் வந்துட்டு கம்மியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒன்று, முடியாத பட்சத்தில் ரெண்டு செடி நீங்கள் நடலாம். அதாவது இந்த டிப்ஸோடு சேர்த்து ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸு, இது ஆறாவது டிப்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எக்ஸ்ட்ரா. இது சிம்பிள் தான். வெண்டை மொட்டு வருது பார்த்தீங்களா, அந்த பூ பூத்துட்டு இந்த மாதிரி பூ வந்து காஞ்சி போயிட்டு இருக்கும். அப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த பூ அந்த இதை இந்த மாதிரி எடுத்து விட்டுடுங்க. ஏன்னா இதில் தான் அந்த சிகப்பு எறும்புகள் வந்துட்டு உள்ளே பூந்து இந்த வெண்டைக்காயை வந்து சேதப்படுத்தும். அதனால் இது எக்ஸ்ட்ரா டிப்ஸ் தான், இது இது ஆறாவது டிப்ஸ் கிடையாது. இந்த அம்சமான அஞ்சு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வெண்டைக்காய் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு வரும். அதுவும் இல்லாமல் கொத்து கொத்தாகவும் காய்க்கும். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டு மாடி தோட்டமோ அல்லது வீட்டு தோட்டத்துலையோ இதை ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது வெண்டைக்காயில் வெண்டை செடி வளர்ப்பில் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.